இந்த வருஷம் 2025 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் நினைக்கிறேன். ஆமா, இந்த தென்காசி இருக்கு இல்லையா, தென்காசியில் வந்து ஒரு ஜவுளி கடையை வச்சிருக்காரு ஒருத்தர். அவரை வந்து ரேஷன் கடைக்கு அவர் அவர் ஒய்ஃபும் போகும்போது ஒரு கும்பல் வந்து அவங்கள அட்டாக் பண்ணிருக்காங்க. அந்த அவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க ஒய்ஃப் ரேஷன் கடையில் வச்சு ஷட்டர் சாத்தி விட்டாரு. வந்த கும்பல் வந்து அந்த ஜவுளி கடை முதலாளி அவரை வெட்டி சரமாரியா வெட்டி தலையை துண்டாக்கி 12 கிலோமீட்டர் பைக்ல எடுத்து போய் ஒரு கோயில் ஒன்று இருக்கு, அங்க வந்து போட்டாங்க. இது என்ன ஃபிளாஷ்பேக் கதை என்னன்னா, நவம்பர் 2024 16ஆம் தேதி இந்த செத்தார் இல்லையா, இந்த ஆளுடைய தம்பி ஏற்கனவே ஏதோ ஒரு கோயில் ஃபங்க்ஷனில் ஆடு வெட்டுறது, அப்புறம் அந்த கோயில் வந்து ரெண்டு பேரும் இந்த தரப்பு நீங்க வரக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ ஆடு வெட்டும் போது ஆடு தலை தனியாக போகலாம் ஒரே வெட்டல. அதை வந்து அது ஆப்போசிட் கேங் அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து கிண்டல் பண்ணிருக்காங்க சோஷியல் மீடியா போட்டு. கத்தி எடுத்து தெரிஞ்சவங்க பெரிய வேணா ஆடு தலையை கூட வெட்டுறதுல இவங்கெல்லாம் கத்தி எடுக்காங்க அப்படியே ஏதோ கிண்டல் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து ரெண்டு பேருக்கும் பயங்கர பிரச்சனையா முத்திட்டே இருந்திருக்கு. இந்த பிரச்சனையில இந்த ரீசெண்டாக செத்த ஆள் ஏப்ரல், ரீசெண்டான ஏப்ரல் 2025 16ஆம் தேதி, 2025 ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி இந்த ஆளுடைய தம்பி அவன் 2024 நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது 2024 நல்லா நோட் பண்ணிங்க, நவம்பர் 16 2024 அந்த ஆளை வெட்டி போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அந்த ஆள் பேர் ஏதோ ஒரு பேர் மறந்தேன். அந்த ஆளுடைய நண்பர்கள் இந்த கொலைக்கு பழிக்கு பழியா ஏப்ரல் 16ஆம் தேதி 2025 இந்த ரேஷன் கடைக்கு போனவரை வெட்டிட்டாங்க. செத்தவனை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஜெயிலுக்கு போறானா அவனை பத்தியும் கவலை இல்லை, ஏன்னா அவன் குடும்ப அவனையும் கவலைப்பட மாட்டான் ஜெயிலுக்கு போறதை பத்தி. ஏன் தெரியுமா? நவம்பர் 16ஆம் தேதி 2024 டிசம்பருக்கு, அதாவது 2025 வரதுக்கு ஒரே மாசம் தான். 2025 பிறந்து 3 மாசம் தான் ஏப்ரல், புரியுதா? 3 மாசம் தான் ஏப்ரல். அப்போ இதுல என்ன இருக்கு? டிசம்பர் நவம்பர் 16ஆம் தேதி, டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச், நடுவில் 4 மாசம் தான். அதுக்கடுத்தது ஏப்ரல், இதுல ஒரு 15 நாள், அது ஒரு 15 நாள் கணக்கு பண்ணாலும் 5 மாசம் தான். அந்த 5 மாசத்துலயும் என்ன பண்ணிருப்பாங்க, நவம்பர் 16ஆம் தேதி கொலையா, இதுக்கு போலீஸ் அந்த ஊருக்குள்ள எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. போலீஸ் போயிட்டு அவங்கள கைது பண்ணணும். கைது பண்ணணும்னா அவங்க கொலை பண்ணிட்டு உடனே வந்து அப்படின்னு இருப்பாங்கல்ல, எங்கேயா போய் ஓடி மறைச்சிருப்பாங்க. அப்போ அவங்களை தேடுறதுக்கு போலீஸ் அவங்களுடைய எஃபோர்ட் போட்டு அவங்களை தேடி அதுக்கு முன்னாடி இந்த கொலை யார் பண்ணிருப்பா அப்படின்னு ஏகப்பட்ட விசாரணை பண்ணிருப்பாங்க. அதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும், போலீஸோட உழைப்பு எவ்வளவு ஆயிருக்கும், அப்புறம் இவங்களை பிடிக்கிறதுல எவ்வளவு சிரமங்கள் இருந்திருக்கும். ஏன்னா ஊருக்குள்ள போய் ஒருத்தன் ஈஸியாக அப்படி பிடிச்சி போக முடியாது. போலீஸ்லாம் உள்ள போனாங்க எந்த ஒரு சின்ன ஊரோ இல்லை எந்த ஊர்லயுமே அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. மக்கள் வந்து பக்கம் பக்கத்து மக்கள் சொந்தக்காரங்க விட மாட்டாங்க. போலீஸ் பிரச்சனை பண்ணுவான், நீ எப்படி கைது பண்ணாதுன்னு. இப்படி எல்லாம் மன உளைச்சல் பட்டு போலீஸ் அவ்வளோ எஃபர்ட் போட்டு கொலை பண்றவன் இந்த குற்றவாளிகள் அவங்களை பிடிச்சிட்டு வந்து கோர்ட்ல நிறுத்தினா இவனுக்கு கொலை பண்ணா இல்லையா ரெண்டு பேர் இவனுங்க ஜாமீன்ல வந்துட்டானுங்க. ஒரு கொலை பண்ணிருக்காங்க, நவம்பர் 16ஆம் தேதி கொலை பண்ணிருக்காங்க ரெண்டு பேரும். அதுவும் கொடூரமா வெட்டி கொண்டிருக்காங்க ஒருத்தன். ஆனா ஒரு 2 மாசத்துல ஜாமீன்ல வந்துருக்காங்க. 2 மாசம் 3 மாசம் இதுக்குள்ள ஜாமீன்ல வந்துருக்காங்க. அது எப்படி? அப்போ போலீஸ்காரங்களாம் பார்த்தா முட்டாக்கு மாதிரி தெரியுது, மக்கள்லாம் பார்த்தா முட்டாக்கு மாதிரி தெரியுது. அப்புறம் எதுக்கு நீங்களாம் சட்டம் எதுக்கு? கொடூரமா கொலை பண்றவங்க. அதாவது இப்போ அவங்களே நினைச்சாலும் திருந்த முடியாது. ஒருத்தனுக்கு தண்டனை கிடைச்சாதான் அவன் திருந்துவான், இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த பயம் இருக்கும். கொடூரமா வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு 2 மாசம் ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்புனா இப்போ அவனால இன்னொரு 2 பேர் இப்போ இவங்களை கொல்லணும்னு இன்னொரு 4 பேர் சேர்ந்து இந்த ரேஷன் கடைக்கு போன அந்த ஆளை வெட்டிட்டாங்க. புதுசா குற்றவாளிகள் உருவாயிட்டாங்க. அதாவது படி படி ஒருவேளை அந்த கொலை பண்ணவங்களுக்கு ஒரு ஆயுள் தண்டனையோ 10 வருஷம் 14 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் தண்டனை ஜெயிலுக்குள்ள தான் இருக்கணும், ஜாமீன் கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருந்தா புதுசா எந்த குற்றவாளியும் உருவாகி மாட்டானே. சரி, அவனுக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிருச்சு, நீதி கிடைச்சிருச்சு, என்னோட நண்பனுடைய சாவுக்கு ஒரு நீதி கிடைச்சிருச்சு அப்படின்னு அவங்க அவங்க வேலையை பார்த்துப்பாங்களே நிம்மதியா. இப்போ அந்த கொலை பண்ணவங்களுக்கு கொடூரமா கொலை பண்ணவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்புனதும் இப்போ இவங்களை பழி தீர்க்கணும், அதை இன்னொரு 4 பேர் புதுசா குற்றவாளியா மாறிட்டான். ஸோ மக்கள் நீங்க தான் முடிவு பண்ணணும், இந்த நாட்டில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்கங்க, எப்படி நடக்குதுன்னு.